ஓ பொறுமையா. இந்த வீடியோ இப்போ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் இந்த வீடியோ கிடையாது, மோஸ்ட்லி மெட்ரோ வேலை செய்கிற எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை இருக்குது. ஏன் என் வண்டியிலேயே ஒரு தடவை அது மாதிரி தான் பட்டுருக்குது. நான் கேட்டதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒரு தடவை அப்படி தான் எங்கள் மெக்கானிக் ஷெட்டுக்கிட்ட வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது மேலேருந்து ஒரு ராடு வந்துட்டு ஒரு வண்டியில் பட்டுருக்குது. அது வந்துட்டு இந்த டாடா ஏசின்னு நினைக்கிறேன். அந்த ராடு பட்டிருக்குது, கீழே முன்னாடி வந்தது. அந்த அண்ணன் இறங்கி கத்துறாரு. மேலேருந்து ஒரு இந்திக்காரன் கூட எட்டி பார்க்கல. அவன் மாட்டு வேலை செய்றான். இவனு கத்துறாரு கத்துறாரு, கேட்கவே மாட்றான். அந்த வீடியோ பார்த்து அந்த பிரச்சனை. இது இல்லாம கிரீன் ஸ்கிரீன் எதுக்கு கொடுக்குறாங்க ஃபர்ஸ்ட் தெரியுமா? உங்க சேஃப்டி. உங்க சேஃப்டிக்கு என்ன பண்றீங்கன்னா, இந்த மெட்ரோ வேலை செய்யும் போது அந்த பில்லர்ல இருந்து ஸ்லிப் ஆகி விழுந்துருவாங்களா ஒர்க்கர்ஸ், அதுக்காக கீழே ஃபுல்லா நெட்டு போட்டிருப்பாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு பெல்ட் இருக்கும். நம்ம ஸ்லிப் ஆகிட்டோம்னா கீழே விழுந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெல்ட் ஒன்று இருக்கும், சேஃப்டி பெல்ட்டுன்னு சொல்லி. அந்த பெல்ட்டு உங்களுக்கு சேஃப்டி இருக்கும்போது அதே இடத்துல அந்த கிரீன் ஸ்க்ரீன் போட்டிருந்தீங்கன்னா இந்த சிமெண்ட் வந்துட்டு வீடு கட்டும் போதெல்லாம் பார்த்துருப்போம். பக்கத்து வீட்டில் வந்துட்டு ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு வீட்டை வேலை செய்கிறாங்க அப்படின்னா பக்கத்து வீட்டில் வந்து அந்த டஸ்ட்டு பற்றக்கூடாது, பொல்யூஷன் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதே மாதிரி போட்டிருந்தா இப்போ கிரீன் ஸ்க்ரீன் ஃபுல்லாக அந்த சிமெண்ட் பட்டிருக்கும்ல, இந்த காரும் ஆட்டோ தப்பிச்சிருக்கும்ல. பொறுப்பே இல்லாமல் வேலை செய்கிறாங்க மெட்ரோக்காரங்க. அவங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க வண்டியை போய் நிப்பாட்டணும்னு சொல்லி. நம்மளுக்கு யூட்டர்னே கிடைக்காது. நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. யூட்டர்ன் கிடைச்சாலும் பேரிகேட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. சரி, அப்படி யூட்டர்ன் இருந்தாலும் இந்த மெட்ரோ வண்டி இந்த வேலை இருக்கு, இந்த வேலை செய்கிறாங்களா, அந்த பொக்லைன் அந்த மாதிரி அந்த பில்லர் தூக்குறது இந்த மாதிரி வண்டியில இல்லை, அதை கொண்டாந்து கரெக்டாக அந்த யூட்டர்ன் நிப்பாட்டிடுவாங்க. நம்ம போய் ஒரு யூட்டர்ன் எடுப்போம்னு சொல்லி போவோம், அந்த இடத்துல யூட்டர்னே இருக்காது. அதை தாண்டி பார்த்தா நூறு மீட்டர் இல்லை இரநூறு மீட்டர் போயிட்டு யூட்டர்ன் பண்ணி வரதுக்கே ஒரு ஒரு கிலோமீட்டரு சுத்துற மாதிரி ஆயிடுது. ஒரு இடத்துல வேலை செய்யும் போது கரெக்டாக ப்ராப்பராக வந்துட்டு எல்லா யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் பண்ணாம வேலை செய்யறது தான் வந்துட்டு இயல்பு. இது எல்லா நாடுலேயும் நடக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் யாரும் கேட்க மாட்டாங்க, யார் கேட்க போறா அப்படின்னு சொல்லி அவங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு வேலை செஞ்சிருப்பாங்க. சமீபத்தில் ஒரு அண்ணன் வந்துட்டு பைக்கில் போகும்போது மேலேருந்து பில்லர் ஸ்லிப்பாகி கீழே விழுந்து, ஸ்லிப்பாகி கீழே விழுந்துன்னு சொல்ல முடியாது, விழுந்துருச்சு. அது அது வந்து தப்பு தான். அது எப்படி ஸ்லிப் ஆகும் சொல்லுங்க? இது என்ன நம்ம ரோட்ல நடக்கும்போது கல் தடுக்கி கீழே விழுற கதையா? ஏன்னா கீழே பார்த்து போக மாட்டேன்னு ப்ராப்பரா சேஃப்டி இல்லாம தானே அந்த பில்லர் கீழே விழுந்து அந்த அண்ணன் வந்துட்டு இறந்து போயிட்டாரு.
இன்னும் நிறைய இருக்கும். நம்மளுக்கு யாரும் தெரியாது. ஒரு ஒரு இடத்த போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஆனால் நான் சிட்டிக்குள்ளே வண்டி ஓட்டும் போது நிறைய தடவை பார்த்துக்கிறேன் நான். இந்த மெட்ரோ வேலை செய்கிற இடம் எல்லாமே ஒரு ஒரு சேஃப்டி, அது எப்படி சொல்கிறது, இந்த ராடு எல்லாமே ஒரு பக்காவாக ஒரு இது ஒரு விஷயமா வந்துட்டு பாதுகாக்க மாட்றாங்க. அப்படியே அப்படியே தூக்கி போட்டுறாங்க. பைக்கில் போகிறவன் சரி, ஆட்டோவில் போகிறவன் சரி, கார் ஓட்டு போகிறவன் சரி, பட்டா படு, கீழே விழுந்தா விழு, உன் கண்ணாடி உடையுதா நான் என்ன பண்ணுறது, ஒரு அலட்சியமாக வேலை செய்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அண்ணா வந்துட்டு இந்த காரில் பார்த்தீங்கன்னா அந்த இது சிமெண்ட் பட்டுருச்சுல்ல, அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும், எப்படி தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதை போய் நம்ம கேட்டோம்னா எதுவுமே ரெஸ்பான்ஸே இருக்காது. கேவ பையா அங்கே போ இங்கே போன்னு ஹிந்தியில் பேசுவான், நம்மளுக்கும் ஒன்றும் புரியாது, நம்ம பேசுறது அவனுக்கும் புரியாது. அப்புறம் என்ன பண்ணணும்னா, டக்குன்னு அப்படியே அவர் வண்டியில ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி இருக்கும், லைட்டாக ஊற்றி டக்குன்னு அந்த ஈர துணியை வச்சு ஃபுல்லாக தொடச்சிட்டாருன்னா அந்த கார் தப்பிச்சிருக்கும். அவர் மட்டும் விட்டாரு பொழுது அது ஃபுல்லாக காஞ்சிருச்சு. இது மதியம் எடுத்த வீடியோ. ஆக்சுவலி நைட்டு தான் ஒர்க்கே பார்க்கணும். ஒரு சின்ன சின்ன வேலை ஓகே, நைட்டு தான் ஒர்க்கே பார்க்கணும். ஃபுல்லாக டிராஃபிக்குங்க. இந்த வடபழனிலேருந்து இந்த போரூர் வரைக்கும் மெட்ரோவால தான் பகலின் டிராஃபிக் ஆகுது, நைட்டும் டிராஃபிக். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். ஆமாம், ரெண்டு வருஷம் இருக்கும். அப்போது வந்துட்டு நான் நைட்டு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கும்போது நம்ம வளசரவாக்கத்தில் சரவணபவன் ஹோட்டல் ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்துட்டு நான் வந்துட்டு எங்கே போயிட்டு வந்தாலும் இந்த பக்கம் வந்தாலே அங்கே தான் நான் வந்துட்டு நைட்டு படுத்து தூங்குவேன். ஒரு நாள் நானும் எங்கள் அண்ணனும் அப்படி தான் தூங்கிட்டு இருந்தோம். தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வேகமாக ஓடி வந்தாங்க. ஓடி வந்து அந்த அம்மா ஓடி வந்து கீழே விழுந்து தம்பி தம்பின்னு கத்துறாங்க. என்னடான்னு போய் பார்த்தா, தம்பி கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போகணும் வாப்பான்னு சொன்னோடனே டக்குன்னு என்ன பண்ணிட்டேன்னா வண்டி எடுத்து நேராக போய் பார்த்தோன்னே ஒரு குழந்தைய தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து வண்டியில் ஏற்றுறாங்க. வண்டியில் ஏற்றுனோடனே சரி எங்கே போகணும் அப்படின்னோடனே ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்னே பக்க அந்த ஹாஸ்பிட்டல் போகிறோம். போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக போனோடனே அந்த டாக்டர் வந்து செக் பண்ணிவிட்டு குழந்தை வந்துட்டு இல்லைங்க இறந்துருச்சு அப்படின்னோடனே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த விஷயம் ஏன்டா சொல்கிறேன் நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க. காரணம் இருக்குது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா மெட்ரோ வேலை. இந்த மெட்ரோவில் ரெண்டு பக்கமும் வண்டி விட்டாங்க. நான் போய் சொல்ல, நீங்கள் டெய்லி வந்து பாருங்கள். ரெண்டு பக்கமும் வண்டி விட்டு வளசரத்துல ரெண்டு பக்கமும் வண்டி விட்டு நான் அந்த போய் சந்துக்குள்ளே போய் சுற்றி ப எல்லா பக்கமும் சுற்றி வந்து வ வரத்துக்கே லேட் ஆகி போச்சு. லேட்டாகி இந்த குழந்தை அந்த ஒரு செகண்ட் லேட் ஆனதுனால தான் அந்த குழந்தை இறந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு அந்த குழந்தை லேட் ஆனாதான் இறந்துருச்சு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரு கஷ்டமாக இருக்குதுல்ல. வேலை செய்கிறது வந்துட்டு யாருக்குமே வந்துட்டு இடைஞ்சலா இருக்கக்கூடாதுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், எந்த வேலை செஞ்சாலும் யாருக்கும் இடைஞ்சலா இருக்கக்கூடாது. நம்மளுக்கே அப்படி இருக்குது. பொதுஜனம் எல்லாரும் போகிறோம், நம்ம போகிறோம் வரோம், மெயின் ரோட்ல இருக்கிறோம்.
அப்படி போகும்போது ஒரு விஷயம் நம்ம வேலை செய்கிறாங்க அப்படின்னா இவ்வளோ சேஃப்டியே இல்லாமல் மற்றவங்களும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி நிறைய நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் இந்த வீடியோ போட்டு பிரச்சனை பெருசாக எல்லாம் போயிருக்கு. ஒரு ரிசல்ட்டும் இல்லை. அந்த ரெண்டு ஓரத்தையும் கம்பல்சரி வந்துட்டு அந்த பேரிகேடு மாதிரி ஒன்று வைப்பாங்க பார்த்தீங்களா, மெட்ரோ வேலை செய்யப்படும்னு. அந்த பள்ளம் நோண்டும் போது மட்டும்தான் வந்துட்டு ரெண்டு பக்கம் வச்சாங்க. ஏன்னா யாராவது வண்டியில வந்தாலோ இல்லை தவறி உள்ள விழுந்தாலோ வந்துட்டு இறந்துருவாங்க, இல்லை அடிபட்டுரும்னு சொல்லி வச்சாங்க. அது ஒரு விஷயம் ரொம்ப நல்ல விஷயம், சூப்பரான விஷயம், அது ஏற்றக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த வேலை முடிஞ்சு ஃபினிஷ் ஆயிடணும். ஃபினிஷ் ஆகிட்டு அந்த இடத்துக்கு இனிமேல் எந்த ஒரு வேலையும் இல்லை, எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு, இனிமேல் அடுத்த ஒரு இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்னா நீ பேரிகேடு போடாமல் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆமாம், முடிஞ்சதுக்கப்புறம் பேரிகேடு எடுத்து போட்டு என்ன பிரயோஜனம்? பேரிகேட்லாம் எடுத்துட்டாங்க. ஏன்னா மேலே ரூஃப் ஒர்க் நடக்குதாம். ஏன் மேலே ரூஃப் ஒர்க் நடக்குது, நீ ஓரத்தில் பேரிகேடு வைக்கிறதுனால டிராஃபிக் அது வேற எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணுறான்னு சொல்லி பேரிகேடு எடுத்துட்டேன். இந்த ரூஃப் ஒர்க் நடக்கும்போது மேலேருந்து ஒரே ஒரு நட்டு, ஒரு நட்டு தெரியும்ல, ஒரு நட்டு ஒரு ரெண்டு ராடு போட்டு ஒரு நட்டு கனெக்ட் பண்றாங்கன்னா அந்த ஒரு நட்டு என் கை சைஸ் இவ்வளோ பெருசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு ஒரு நட்டு மேலே முப்பது அடி நாற்பது அடி மேலே விழுது அப்படின்னா, தலையில பட்டுருச்சு அப்படின்னா, பைக்கில் போறவங்க ஹெல்மெட்டு, ஆட்டோவில் போறவங்க வண்டி டாப்பு, கார்ல போறவங்களுக்கு சேஃப்டி, நடந்து போவாங்களே ஸ்கூல் பசங்க கிராஸ் ஆவாங்களே இந்த பக்கம், அங்கே வேற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் வந்துட்டு கிராஸ் பண்ணுவாங்களே பசங்க கிராஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் நடந்து போவாங்க, அவங்க தலையில பட்டா என்ன பண்றது? அதுக்கு தான் மேலே பார்த்தீங்கன்னா நட்டு போடுறது, நட்டு போட்டு வேலை செய்யறது. என்ன சொல்றது, இவ அந்த ஒரு விஷயம் பார்த்து நான் என்னடா அலட்சியமா இருக்கிறாங்க, சண்டை போட்டுக்கின்னு எந்த பிரச்சனையும் கிடையாது, அப்படியே ஃபுல்லா சிமெண்ட் பட்டுச்சு நின்று ஆர்கியூமெண்ட் தான் இந்த வீடியோல. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது மெட்ரோல. நான் பா போற இடம் பாக்குற இடம்லாம் கஸ்டமரே நிறைய பேர், நிறைய பேர். இந்த அது என்னது மாதவரம் உள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஆவின் பால் பூத்து தெரியல, மாதவரம் ஆவின் ஜங்ஷன், அது உள்ளே மெட்ரோ வந்து அப்படியே வந்து வருது பொழுது வீ அதாவது வீட்டு சந்துல. நல்ல விஷயம்தான், கண்டிப்பா அது மாதிரிலாம் வரக்கூடிய ஒரு விஷயம்தான், வரட்டும். மக்களுக்கு பயனுள்ளதாக வந்துட்டு அரசாங்கம் செஞ்சு தரும், நல்ல விஷயம். அந்த வீட்டுக்கார அம்மா சொல்றாங்க, இருக்கிற தூசி ஃபுல்லா என் வீட்டுக்குள்ளதான்ப்பா இருக்குது, இருக்கிற தூசி ஃபுல்லா வீட்டுக்குள்ளதான்ப்பா இருக்குது. அப் அப்ப நான் யோசிச்சேன், ஒரு இடத்துல ஒரு வீடு செய்யறாங்க, அந்த வீடு இடிக்கிறாங்க அப்படின்னா கிரீன் ஸ்கிரீன் யூஸ் பண்றாங்க, டஸ்ட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஏன் யூஸ் பண்ண மாட்டாங்க? மோஸ்ட்லி அவ்வளோ பெரிய இடத்த வந்துட்டு கவர் பண்றது கஷ்டம்தான். சின்ன சின்ன ஒர்க்கு, இந்த இப்போ சிமெண்ட் கொட்டின மாதிரி இல்லை வேற யார் மேலேயாவது பட்டுற மாதிரி, அதுக்கேற்ற மாதிரியா ஸ்க்ரீன் யூஸ் பண்ணலாம்ல. சேஃப்டி தானே முக்கியம். ஏன்னா இது அவங்களுக்கும் சேஃப்டி. இப்போ சண்டை தேவையில்லைல்ல, அவங்க மாட்டு ஒர்க்கு பார்த்துட்டே இருக்கிறாங்களா, முடிஞ்சு போச்சுல. அந்த சிமெண்ட் விழுந்தா கூட அந்த வண்டி மேலே பட்டிருக்காது, அவங்க மாட்டு வேலை பார்த்துட்டு முடிச்சிருவாங்க. பொது ஜனங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அதான் இந்த வீடியோ பதிவு.
இது ஏதாவது தப்பா இருந்தா, நீ பேசுறது சரவணா தப்பு சரவணா, அது எப்படி தப்பா பேசுவ அப்படின்னு மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் பேசுறது கரெக்டா இல்லையான்னு எனக்கு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டு, அவ்வளவுதான் நான் நினைப்பேன். நான் பேசுறது தப்பா இல்லையாங்கிறத மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு ஃபில் இன் த பிளாங்க்ஸ்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அது கமெண்ட்ல ஃபஸ்ட்டு அந்த லிங்க் கொடுக்குறேன். அதில் போய் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, பாருங்க.